meezantv யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொளி பிள்ளையான் வாய் திறந்தாச்சி, முக்கியமான விடயங்களை பிள்ளையான் வெளியில் சொல்லியாச்சு அப்படின்னு சொல்லி மௌபிம பத்திரிகை ஒரு செய்தியை வெளியிட்டு இருக்குது. மிக முக்கியமான இரண்டு பேர் கைது செய்யப்படுவதற்கான ஏற்பாடுகள் நடந்துள்ளதாகவும், சாரப்பாம்புக்கு மண்ணெண்ணெய் ஊத்துறது போல நிறைய அரசியல்வாதிகள் வந்து இப்ப கொதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, தடமாற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த பல்வேறு விஷயங்கள் குறித்து தான் இந்த காணொளி. இது வரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. நேற்றைய தினம் மௌபிம பத்திரிகை பிள்ளையான் அதிர்ச்சிகரமான மிக முக்கியமான தகவல்களை சிஐடியினருக்கு தெரிவிச்சிருக்கிறாரு அப்படின்னு ஒரு செய்தியை பிரசுரம் செஞ்சிருந்தது. இன்னொரு பத்திரிகை மிக முக்கியமாக இரண்டு பேர் கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் உயர்மட்டத்துல நடந்தாச்சு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றதோட, மேஜர் தரத்திலே இருக்கின்ற ஒருவரும் கேர்னல் தரத்தில் இருக்கின்ற இன்னொருவரும் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு ஒரு செய்தியை சொல்லியிருக்குது. மேஜர் சுரேஷ் சலேனுடைய பேரு பிள்ளையானுடைய கைதுக்கு பின்னால பல்வேறு இடங்கள்ல அடிபடுறத பேசப்படுறத பார்க்க முடியுது. உதய கம்மன்பில, நாமல் ராஜபக்ஷ, விமல் வீரவன்ச, சரத் வீரசேகர இராணுவத்தை பாதுகாக்கணுமே அப்படின்ற ஒரு விஷயத்த பேச ஆரம்பிச்சாங்க. அப்படியாக இருந்தா பிள்ளையான பிடிச்சா ஏன் இராணுவத்துக்கு குத்துது, ஏன் பிள்ளையான பிடிச்சா இவங்களுக்கு குத்துது அப்படின்ற பல்வேறு கேள்விகள் இருக்கும் இல்லையா? இராணுவ புலனாய்வுடைய மிக முக்கியமான பிரதானியாக இருந்தவர் தான் சுரேஷ் சலே. இப்போது இவருடைய பேரு தான் இந்த கைதுல மாட்ட போறவர், சிக்க போறவர் சுரேஷ் சலே என்ற ஒரு விஷயம் இப்போது சிங்கள ஊடகங்கள்ல மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்குது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிள்ளையான ஆரம்ப கட்டத்துல வந்து விசாரணைக்காக சிஐடின்னு வர சொல்லி இருந்தாங்க. இந்த வர சொல்லுகின்ற இந்த சந்தர்ப்பத்துல சிஐடியினர் சூசகமாக ஒரு விஷயத்த பண்ணி வச்சாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துல ஈஸ்டர் தாக்குதலுடைய விசாரணைகளை துரிதப்படுத்திருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்துல முக்கியமான இரண்டு பேர்கள் நாட்டை விட்டு போகாமல் இருப்பதற்கான ஒரு தடை உத்தரவு வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை சிஐடியினர் முன் வச்சாங்க. அந்த விஷயத்த பரிசீலனை செஞ்ச நீதவான் உடனடியாக அந்த இருவருக்குமான பயண தடையை விதிச்சு ரகசியமாக விமான நிலையத்துக்கு அந்த செய்தியை அனுப்பி வச்சாங்க. அதுல முதலாவது நபர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கைதுக்கெல்லாம் முற்பாடு, பிள்ளையானுடைய கைதுக்கு முற்பாடு நடக்கிற விஷயம் இது. அதுதான் பிள்ளையானுடைய பயணத்தடையோட கூடவே இந்த மேஜர் சுரேஷ் சலையனுடைய வெளிநாட்டு பயணத்துக்கான தடையையும் ரகசியமாக பண்ணி வச்சது மட்டுமல்ல, சில தினங்களாக இதனுடைய பாதுகாப்பு, விமான நிலையத்தினுடைய பாதுகாப்பெல்லாம் பலப்படுத்தப்பட்டதாகவும் செய்திகள் வர ஆரம்பிச்சிருக்கு.
இங்க சுரேஷ் சலே பற்றி இப்ப ஒரு அதிர்ச்சியான செய்தியும் வெளியே வந்திருக்கு. அதுதான், கோட்டாபய ராஜபக்ஷ அவங்க ஜனாதிபதியாக இருக்கும்போது திடீரென இந்த ஈஸ்டர் தாக்குதலுடைய விசாரணைகளை வந்து ஒரு புதிய டீமை போட்டு அவர் விசாரிக்க ஆரம்பிச்சாரு. பழைய பழையவங்கள் எல்லாம் இடமாற்றம் செய்திருந்தாரு. கமல் குணரத்ன தான் பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளராக பதவி வகிக்கிறாரு. இந்த சந்தர்ப்பத்துல குணரத்ன சிஐடியினருக்கு ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாராம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வாரத்துக்குரிய ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தமான விசாரணைகளை சுரேஷ் சலைக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சுரேஷ் சலை எதுக்கு இதுக்குள்ள வரணும், ஏன் அவருக்கு அனுப்பி வைக்கணும்? அப்படியாக இருந்தா இந்த தாக்குதல் அவருக்கு ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது, இந்த தாக்குதல் நம்மளை நோக்கி வருதா, யாராவது வாக்குமூலம் கொடுக்குறானா அப்படின்னு ஒரு விஷயத்த உளவு பார்க்கறதுக்கு தான் அவர் கேட்டிருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தெரியுது. என்னதான் இருந்தாலும் இந்த செய்திகள் இப்போது பரவலாக பேசப்படுகிற ஒரு இடத்துக்கு வந்தாச்சு. நிச்சயமாக இதில் இராணுவ வீரர்கள் சிக்குவதற்கான வாய்ப்பு உண்டு, கைதுகள் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சுரேஷ் சலே போன்ற மேஜர் கைது செய்யப்படும் பட்சத்தில் அதுக்கு மேல யார் இருந்தா, யாருக்காக இவர் ஒர்க் பண்ணாங்க, என்ன ஒரு ஆட்சி மாற்றம் நடந்தது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் வந்து விழும் என்பதுதான் நமக்கு தெரிகிற விஷயம். அடுத்த ஒரு விஷயம் குறித்து நாங்க பேசலாம். அதுதான் இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் இப்ப கத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம். அதுல சரத் வீரசேகர அவர் ஒரு ஊடக மாநாடு ஒன்றை நடத்தி இருந்தாரு. அதுல அவர் சொல்றாரு, இந்த தாக்குதல் குறித்து நான் ஏழவே பாராளுமன்றத்தில் இருக்கும்போது பேசியிருந்தேன் அப்படின்னு ஒரு விஷயத்த அவர் சொல்லிட்டு சொல்றாரு. இதனுடைய சூத்திரதாரி நௌஃபல் மௌலவியும் ஜஹரானும் தான், இதை உறுதிப்படுத்தும் வகையில் தான் அமெரிக்காவுடைய அறிக்கையும் கிடைத்திருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருந்தாரு. இவர்கள் இந்த தாக்குதல் நடத்துவதற்கான காரணமே நியூசிலாந்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினைந்தாம் திகதி ஒரு பள்ளிக்குள்ள ஐம்பத்தி ஒரு பேர் படுகொலை செய்யப்படுகிற சம்பவம் நடந்துச்சு. இதை பழிதீர்க்கத்தான் இவர்கள் செய்தார்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தை இவர் சொல்லியிருந்தார். ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி இந்த தாக்குதல் நடக்குது. கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து நாட்கள். இப்படியான பாரிய ஒரு தாக்குதலை மேற்கொள்வதற்கு முப்பத்தி ஐந்து நாட்களில் அவர்கள் தம்மை தயார்படுத்தி கொண்டாங்களா? எப்படி குண்டுகளை தயாரிச்சாங்க, இதை எப்படி வகுத்தாங்க, இதை எப்படி திட்டம் போட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு கேள்வி இல்லையா? எப்படி சாத்தியம் என்பது? அப்படியாக இருந்தால் இந்த ஒரு விஷயத்தை அந்த தினத்திலிருந்து செய்வதாக இருந்தால் மிகப்பெரிய பலம் வாய்ந்த அனுபவம் உள்ள தேர்ச்சி உள்ளவங்க கண்டிப்பாக அதை செய்வதற்கு பக்கபலமாக இருந்திருக்கணும் என்பது எமது விமர்சனம். அடுத்த ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்தீங்கன்னா, முஸ்லிம்களுக்காக இப்படி ஒரு விஷயத்தை அவங்க செய்யறதாக இருந்தா பலஸ்தீனத்துல ஒரு இன சுத்திகரிப்பு, குழந்தைகள், பெண்கள், வயோதிபர்கள் எல்லாமே துவசம் செஞ்சாத்தி இஸ்ரேலிய படை. எப்பயாவது இந்த IS IS சேர்ந்தவங்க ஒரு யூதனை கொண்டதாகவோ பழிசித்ததாகவோ சரித்திரம் உண்டா? ஏன் இன்னும் அந்த படைகள் அங்க போகல, அவங்களுக்காக குரல் கொடுக்கல, அவங்களுக்காக தாக்குதல் நடத்தல? மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இதெல்லாம் விடுங்களேன். இந்த தாக்குதலுக்கு பிற்பாடு முஸ்லிம்கள் பல்வேறு காலகட்டங்கள்ல இன்னல்களையும் துன்பங்களையும் அனுபவிச்சு வராங்க. பல்வேறு கைதுகள் நடக்குது.
வயது வேறுபாடு இல்லாம எத்தனையோ பேரை கைது செஞ்சு உள்ள போட்டாங்க. இப்ப எல்லாம் இந்த IS எந்த அறிக்கையும் வெளியே விடல, எந்த ஒரு விஷயத்தை அதுக்கு பிறகு செய்ய சொல்லவும் இல்லை, கதைக்கவும் இல்லை, எந்த மிரட்டலையும் அரசுக்கு விடலண்டா. இது அனைத்தும் உங்களுடைய சமையல், உங்களுடைய கலவை, உங்களுடைய மசாலா என்பதை புரிய முடிகிறது. அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து இது குறித்து நளின் பண்டார எஸ்ஜேபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இது குறித்து அவருடைய காட்டசாட்டமான விமர்சனங்களை முன் வச்சிருந்தார். அவர் சொல்ற விஷயம் தான், தேவையில்லாம என்பிபி அரசு இதுல பிள்ளையான சிக்க வைக்க போகுதோ அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாரு. இதை இவர் பேசுறதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஒன்று வந்து இந்த தாக்குதல் நடத்தப்படும் பொழுதோ பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய ராஜாங்க அமைச்சராக இருந்தவர் இவர், இவர் பக்கம் ஏது வந்துருமோ, இவர் பக்கம் யாரும் கையை நீட்டுவாங்களோட அச்சத்துல உளர ஆரம்பிச்சாரா என்பது தெரியல. இன்னொரு காரணம் இருக்குது, என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் ஒரு சில தினங்கள்ல இவருக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு வழக்கு வரப்போகுது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிராமிய அபிவிருத்தி வங்கியில இருந்து இவர் கடனாக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் திகதி கடன் எடுத்திருக்கிறாரு. ஒன்பது ஆண்டுகளாக கடனையும் கட்டல, அதனுடைய வட்டியையும் கட்டல. இப்ப அவர் கட்ட வேண்டிய தொகை கிட்டத்தட்ட நாலு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம். எனவே இந்த ஒரு விஷயத்தை இவர் செலுத்தாததன் காரணமாக வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டு அது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால என்னவோ சாரப்பாம்புக்கு மண்ணெண்ணெய் ஊத்துனது போல இவரும் அவர பங்குக்கு கத்த ஆரம்பிச்சிருக்கிறாரு. இது குறித்து நாமல் ராஜபக்ச அவர பங்குக்கு பல கருத்துக்களை சொல்லியிருந்தாரு. அதுதான் வந்து நாட்டுக்காக காவலனாக இருந்த பிள்ளையான இப்படி சம்பந்தமே இல்லாமல் விசாரிப்பதும் அவர் மீது இந்த ஈஸ்டர் தாக்குதலை பழி சுமத்த நினைக்கிறது அபத்தமான ஒரு விஷயம். நாங்க பிள்ளையானுக்காக குரல் கொடுப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த அவரு சொல்லி இருந்தாரு. நீங்க குரல் கொடுக்கத்தானே வேணும், அதுதானே இப்ப வெளியே வரப்போகுது, அதனால குரல் கொடுக்கணும், பக்கபலமாக இருக்கணும். இதை இன்னும் என்னென்ன விஷயங்கள் வெளியே வரப்போகுது அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க உசுரோட பார்க்கத்தானே வேணும். இவங்க இந்த விஷயம் குறித்து இவ்வளவு தூரம் பேசுறதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிள்ளையான் ஒரு கட்டத்துல சொல்லிட்டாரு, அரசியல்வாதி என்ன பயன்படுத்தினான் இப்ப கைவிட்டுட்டான் அப்படின்னு. இந்த ஒரு வார்த்தை இவங்களுக்கு சொல்ற விஷயம் என்னடா, அந்த அரசியல்வாதி யார் யூஸ் பண்ணாங்க, எப்படி யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவர் பிள்ளையான் வாய் திறந்துட்டா நம்ம எல்லாம் சிக்கிடுவோமே என்பதற்காக இல்ல நாங்க உங்களை பக்கத்துல இருக்கிறோம் என்ற ஒரு விஷயத்தை சொல்வதற்காகத்தான் உதய கம்மன்பில போன்றவர்களையும் தூதுவராகவும் துப்பு கொடுக்கவும் அனுப்பி வச்சிருக்கிறாங்கன்றது தெரிய வருது. பங்குக்கு ஏதாவது பேசி அனுப்புவோமே அப்படின்னு சொல்லி பேசுற சந்தர்ப்பம் தான் இதுவாக பார்க்க முடியுது. அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து இதே சமயத்துல பிள்ளையானுடைய சாரதி கைது செய்யப்பட்டது. இந்த வழக்குல, இந்த கேஸ்ல, இந்த விசாரணையில ஒரு திருப்பு முனை அமையும் என்பது எமது பார்வை. காரணம் என்னடா, ரெண்டு பேரும் தனித்தனியை வச்சாச்சு, அவர்கிட்ட போட்டு வாங்குவாங்க, இவர்கிட்ட வந்து போட்டு வாங்குவாங்க. யாரு என்ன சொன்னது தலை சுத்தி நிப்பாங்க. இவர் சொன்னானா அதை மறைச்சானா, நான் இப்படி சொன்னா அவன் இப்படி சொன்னான்னு பயத்திலே தூக்கத்தெல்லாம் தொலைச்சிருப்பாங்க. எனவே இந்த ஒரு விஷயத்துல பல்வேறு உண்மைகள் நிச்சயம் வெளிவரும். எனவே இந்த ஒரு விசாரணை துரிதப்படுத்தப்பட வேண்டும், சுயாதீனமாக இருக்கணும், உண்மையான குற்றவாளி இனங்காட்டப்படணும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த ஒரு விஷயத்தில் எவ்வகையான விஷயங்கள் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகருது, என்னென்ன அரசியல்வாதிகளுக்கு இந்த ஒரு விஷயம் வயிற்று புளிய கரைச்சிருக்கும் என்பதோட பிள்ளையான் தூங்குறாரோ இல்லையோ பல்வேறு அரசியல்வாதிகளுடைய தூக்கம் தொலைஞ்சிருக்கும். அதனால பல்வேறு உண்மைகள் வெளிவரலாம். மிக முக்கியமான புள்ளிகள் இதில் கைது செய்யப்படலாம் என்பது நிச்சயம். எனவே இந்த ஒரு விஷயம் கச்சிதமாக நடந்து பாதிக்கப்பட்ட கிறிஸ்துவ சமூகத்திற்கு நீதி கிடைக்கட்டும் என்பதோடு இதில் நிகராக அந்த சமூகத்துக்கு நிகராக பாதிக்கப்பட்ட முஸ்லிம் சமூகத்தின் மீது இருக்கின்ற கரைகள் நீங்கட்டும். எனவே ஜஹரான் செய்த இந்த ஒரு வேலை யாருடைய அழுத்தத்தின் பேரில் செய்தார் என்ற ஒரு விஷயம் நிச்சயமாக வெளியில் வர வேண்டும். அவருடைய செயலுக்கும் இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்பதை புரிந்து இந்த நாட்டினுடைய சட்டவாக்கம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தந்தை செய்த குற்றத்திற்காக குழந்தை தண்டிக்கப்படுவதில்லை என்று இருக்கும் பொழுது ஜஹ்ரான் செய்த குற்றத்திற்காக எப்படி ஒட்டுமொத்த சமூகமும் தண்டனை அனுபவிக்க முடியும் என்பதுதான். எனவே இந்த ஒரு விஷயம் கூடிய சீக்கிரம் துப்பு துலக்கப்பட்டு உண்மையான சூத்திரதாரி இனம் காணப்படட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.